எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை தமிழ் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என கோரிய வைரல் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தற்சமயம் சஜித்தை புறக்கணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் வரும் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டங்களில் எந்தவொரு தமிழ் மக்களும் கலந்து கொள்ளக்கூடாதெனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனது முகப்புத்தக பதிவிலேயே அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நான் முற்றுமுழுதாக நம்பிய என்னை தானே அலைபேசியில் அழைத்து எனக்கு ஓட்டு வாங்கி தருகின்றாயா என்று கேட்டபோது, எனது கட்சிக்கு வருகின்றாயா என்று கேட்டபோது, இல்லை உங்களுக்கு எனது ஆதரவை தருகின்றேன் என மனமுவந்து சென்றபோது என்னை மேடையில் இருந்து இறக்கிய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள் யாழ்ப்பாணத்தில் நடத்தும் எந்த ஒரு கூட்டத்துக்கும் ஒரு தமிழன் போவானாக இருந்தால் அவன் இரத்தத்தில் ஓடுவது தமிழ் இரத்தமல்ல, அவன் உடலில் ஓடுவது தமிழனின் ஆவியல்ல. பொம்மை வழியில் போய் நிற்கட்டும், முஸ்லிம் பள்ளிவாசல்களில் போய் நிற்கட்டும், எந்த ஒரு தமிழனும் மறந்தும் இவருடைய கூட்டத்துக்கு போகக்கூடாது. நான் தமிழனாகவே சென்றேன், தமிழனாகவே மேடையிலிருந்து இறங்கி வந்தேன், தமிழனாகவே இன்றும் இருக்கின்றேன். தமிழனுக்கே எப்போதும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். ஒரு அணுகக்கூடிய ஜனாதிபதியாக அவரை நினைத்தபோது தமிழனை கேவலமாக அவர் நினைத்திருப்பது என் நெஞ்சை குத்தி கிழித்த ஒன்றாகும். காலம் பதில் சொன்னாலும் உங்கள் வாக்குகள் பதில் சொன்னாலும் ஒரு தமிழனும் பிரசாரம் மேடையில் போய் நிற்கக்கூடாது. மறைந்த நாற்பத்தி நான்காயிரம் மறவர்களுக்கான வேண்டுகோள் இது. என்னை அந்த பரிசுத்த ஆவிகள் மன்னிக்கும் என நினைக்கின்றேன் என்று கூறியுள்ளார்.